Hello home dreamers, நான் ராஜேஷ் ராமநாதன், சிவில் இன்ஜினியர். சுவருடைய அவுட்டர் பிளாஸ்டிங் பண்ண பிறகு சுவர் பூச்சி சரியாக செட் ஆகாமல் உடையுதா? சுவருக்கும் கலவைக்கும் நல்ல பாண்டிங் இல்லாமல் ஹாலோ சவுண்ட் ஏற்படுதா? ஜாயின்ல கிராக்ஸ் வருதா? கலவகனம் அதிகமாக வருதுன்னா பிளாஸ்டிங் எப்படி பண்ணலாம்? கலவகனம் சரியாக எவ்வளோ இருந்தால் நல்லது? என்ன கலவை விகிதத்தில் கலவை இருந்தால் குவாலிட்டியாக இருக்கும்? பட்டன் மார்க் ஏன் வைக்கணும்? வைக்கிறதுனால என்ன யூஸ்? மற்றும் நம்ம ப்ராஜெக்ட் சைட்டில் இந்த External Plastering ஆக்டிவிட்டியை எப்படி பண்ணியிருக்கோம் போன்ற நிறைய விஷயங்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம் வாங்க. புதுசாக கட்டின வீட்டில் சிமெண்ட் வால் பிளாஸ்டிங் செட் ஆகாமல் உடையிறதையும், வாலில் கைகளால் தேய்க்கும் போது மணலாக உதிரியாக கொட்டுவதையும், ஒரு சில பழைய வீட்டில் சுவருடைய கார்னர்ஸ் உடைஞ்சிருப்பதையும், அதாவது மொட்டை மாடி கைப்பிடி சுவருடைய கார்னராக இருக்கட்டும், விண்டோடைய சில்லவல் பாட்டம் கார்னராக இருக்கட்டும், டோருடைய டாப் கார்னராக இருக்கட்டும், நிறைய இடத்துல நீங்கள் உடைஞ்சிருப்பதை கவனிச்சிருப்பீங்க. இது மாதிரி உடையிறதுக்கு முக்கியமான காரணமாக 3 விஷயங்கள் என்னன்னா, 1 சிமெண்ட் கலவையுடைய மிக்சிங் ரேஷியோ, 2 க்யூரிங் டைம், 3 பார்த்தீங்கன்னா கலவையுடைய கனம். வெளிப்புற வால் பிளாஸ்டிங்க்கு சிமெண்ட் பிளாஸ்டிங் ரேஷியோ 1:5 என்ற விகிதத்தில் எடுத்துக்கொள்வது சரியானதாக இருக்கும். அதாவது ஒரு பங்கு சிமெண்ட்டுக்கு 5 பங்கு மணல் என்ற விகிதத்தில் சிமெண்ட்டையும் மணலையும் கலந்து நம்ம வெளிப்புற பிளாஸ்டிங் பண்ணும்போது இந்த சிமெண்ட் கலவைக்கு சரியான செட்டிங் ஸ்ட்ரென்த் கிடைக்கிறதுக்கு சரியான வாய்ப்பாக இருக்கும். க்யூரிங் டைம் என்பது நம்ம பூசி முடித்த வால் பிளாஸ்டிங்கோடைய முழுமையான உறுதியான செட் ஆவதுக்கான கால அவகாசம். இந்த கால அவகாசத்துக்கு இந்த சிமெண்ட் சர்ஃபேஸில் தேவைக்கு அதிகமான கெமிக்கல் ரியாக்ஷன் காரணமாக நமக்கு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். இதை வந்து நம்ம ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்கு நம்ம சிமெண்ட் வால் பிளாஸ்டருடைய சர்ஃபேஸில் தண்ணியை தேவையான, அதாவது குறைஞ்சபட்சம் 7 நாள்லேருந்து 10 நாள் வரைக்கும் தண்ணி ஊற்றி அதை ஈரப்படுத்தி இந்த முழுமையாக செட் ஆவதற்கு வழிவகுக்கிறதுக்கு கான கால அவகாசம் தான் இந்த க்யூரிங் டைம். வெளிப்புற வால் பிளாஸ்டிங்க்கு சிமெண்ட் கலவையுடைய கனம் 12 mmல இருந்து 18 mm வரை இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிறது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. இந்த 18 mmக்கு மேலே பண்ணுறது சரியான விஷயம் கிடையாது. ஒருவேளை பண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் 2 கோட்டா நம்ம பிளாஸ்டிங் பண்ணுறது சரியானதாக பார்க்கப்படுது.
வால் பிளாஸ்டரிங் முடிந்த பிறகு ஒரு சில இடத்துல தட்டி பார்க்கும்போது ஹாலோ சவுண்டு வர்றதையும் அதன் காரணமாக அந்த சிமெண்ட் பூச்சி உடைஞ்சிருப்பதையும் ஒரு சில வீட்டில் நீங்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிமெண்ட் கலவைக்கும் அந்த சுவருக்கும் சரியான பாண்டிங், பிடிமானம் இல்லாதது தான் முக்கியமான காரணம். இதை தவிர்ப்பதற்கு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம சுவர் கட்டின பிறகு, செங்கல் சுவர் கட்டின பிறகு தேவையான அளவுக்கு அந்த செங்கல் சுவரை நம்ம ஈரப்படுத்தி க்யூரிங் பண்ணியிருக்கணும். அதே சமயம் நம்ம வால் பிளாஸ்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சுவரை ஈரப்படுத்திட்டு வால் பிளாஸ்டிங் ஆரம்பிக்கிறது இந்த ரெண்டு பார்ட்டுக்கும் நல்ல ஒரு பாண்டிங் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கும். பீம் ஜாயிண்டில் ஃபைபர் மெஷ் வச்சு பிளாஸ்டிங் பண்ணியும் கிராக் வருது ஏன்ற மாதிரி ஒருத்தர் கொஸ்டின் பண்ணியிருக்காரு. பொதுவாக கிராக்ஸை வந்து நம்ம மூணு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒன்று ஸ்ட்ரக்சரல் கிராக், ரெண்டாவது ஜாயிண்டில் ஏற்படுற எக்ஸ்பேன்ஷனால் ஏற்படுற எக்ஸ்பேன்ஷன் கான்ட்ராக்ஷனால் ஏற்படுற கிராக், மூணாவது பார்த்திங்கன்னா சர்ஃபேஸ் பிளாஸ்டிங் சர்ஃபேஸில் ஏற்படுற ஹேர் கிராக்ஸ். ஒரு பில்டிங்கில் வர ஸ்ட்ரக்சரல் கிராக்ஸை நம்ம மேஜர் கிராக்ஸ்ன்ட்டு வகைப்படுத்தலாம். இந்த கிராக்ஸ் வருவதை தவிர்ப்பதற்கு உங்களுடைய வீடை கட்டுவதற்கு முன்னாடி பில்டிங்குடைய டிராயிங்கை ஒரு ஸ்ட்ரக்சரல் டிசைனர்கிட்ட கொடுத்து ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வாங்கி அதன்படி கம்பி கட்டி காங்கிரீட் போட்டு வீடு கட்டும்போது இந்த கிராக்ஸ் வருவதை நம்மளால் தவிர்க்க முடியும். ரெண்டாவது ஜாயிண்டில் ஏற்படுற கிராக்ஸ். இந்த கிராக்ஸை நீங்கள் காங்கிரீட் சர்ஃபேஸும் பிரிக் சர்ஃபேஸும் கனெக்ட் ஆகிற அந்த ஜாயிண்டில் இந்த கிராக் ஏற்படுறதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இந்த கிராக் ஏன் ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா, காங்கிரீட்டுடைய தெர்மல் கோஎஃபிஷியன்ட் வேறு, பிரிக்கோடைய தெர்மல் கோஎஃபிஷியன்ட் வேறு. வெப்பநிலை காரணமாக ஒவ்வொரு பொருளுக்கும் சுருங்கி விரிதல் என்றது பொதுவாக ஏற்படும். இந்த சுருங்கி விரிதல் இந்த காரணமாக அந்த இடத்துல ஏற்படுற ஸ்ட்ரெஸ்ஸை ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்காக நம்ம அந்த இடத்துல மெஷ்ஷை பிளேஸ் பண்ணி பிளாஸ்டிங் பண்ணுறோம். ஜாயிண்டில் மெஷ் ஃபிக்ஸ் பண்ணுறது எப்போ ஃபிக்ஸ் பண்ணுறோம், எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம 4 இன்ச் அகலம் அல்லது 6 இன்ச் அகலத்தில் ஃபைபர் மெஷ் நம்ம இந்த ஜாயிண்டில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். இந்த ஃபைபர் மெஷ்ஷோடைய அகலத்தில் இந்த ஜாயிண்ட், அதாவது பீமும் வாலும் சேர்ற அந்த ஜாயிண்ட் வந்து மையமாக வர மாதிரி நம்ம இந்த மெஷ்ஷை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். எப்போ ஃபைபர் மெஷ் ஃபிக்ஸ் பண்ணுறோம் என்றது ரொம்ப முக்கியம். அதாவது பிளாஸ்டிங் ஒர்க் நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஜாயிண்ட் வர வர அந்த இடத்துல மெஷ்ஷை ஃபிக்ஸ் பண்ணி பிளாஸ்டிங் பண்ணுறதை தவிர்க்கணும். இதற்கு பதிலாக நீங்கள் அன்னைக்கு பிளாஸ்டிங் வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு டைம் கொடுத்து எங்கெல்லாம் ஜாயிண்ட் வருதோ அந்த இடத்துல ஃபைபர் மெஷ்ஷை ஃபிக்ஸ் பண்ணுறதை உறுதிப்படுத்திக்கிட்ட பிறகு பிளாஸ்டிங் ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நம்ம அந்த ஃபைபர் மெஷ் பிளேஸ் ஆகிருக்கிறத நம்ம அஷ்யூர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இந்த ஃபைபர் மெஷ் பார்த்தீங்கன்னா பீமும் வாலும் சேர்ற ஜாயிண்டாக இருக்கட்டும், காலமும் வாலும் சேர்ற ஜாயிண்டாக இருக்கட்டும், இல்லை எங்கெல்லாம் வந்து பைப் ஏதாவது கிராஸ் ஆச்சுன்னா அந்த இடத்துலையும் நீங்கள் மெஷ் வச்சுக்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஜாயிண்ட்னால வர கிராக்கை முடிஞ்ச வரை நம்மளால் தவிர்ப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். மூணாவது ஹேர் கிராக். இந்த கிராக்கை நம்ம மைனர் கிராக்னு குறிப்பிடுறோம். இந்த கிராக் பொதுவாக வாலில் வர்றது ஒரு நார்மலான விஷயம். இது நீங்கள் ரிவர் சாண்ட் யூஸ் பண்ணி பண்ணாலும் இல்லை எம் சாண்ட் யூஸ் பண்ணி நீங்கள் பிளாஸ்டிங் பண்ணாலும் இந்த கிராக் மைல்டாக வர்றதை நீங்கள் கவனிக்க முடியும். ஆனால் இதுக்கு மேலே நம்ம பட்டியோ டெக்ஸ்சரோ இல்லை பெயிண்டிங்கோ அப்ளை பண்ணும்போது இதை ஐடென்டிஃபை பண்ணுறது கொஞ்சம் கடினமானதாக இருக்குமே தவிர இந்த கிராக் நார்மலாக வரக்கூடிய ஒன்று. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆற்று மணலில் இந்த களிப்பு சேர்ந்து இருந்துச்சுன்னா இந்த கிராக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி எம்சாண்டில் சில்ட் கண்டென்ட் இருந்தாலும் இந்த கிராக் வரும். இதனால் இதை பார்த்து கவலைப்பட வேண்டிய பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. ஆனால் இது வந்து நார்மலாக வரக்கூடிய ஒன்று. அடுத்தது பட்டன் மார்க் வைக்கிறதுனால என்ன யூஸ்? இந்த பட்டன் மார்க் இரண்டு காரணத்துக்காக நம்ம வைக்கிறோம். ஒன்று, பில்டிங்கோடைய வெர்டிகாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும், ரெண்டாவது நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் இந்த எக்ஸ்டர்னல் பிளாஸ்டிங்கோடைய திக்னஸ் 12 mmலேருந்து மேக்ஸிமம் 18 mm வரை இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம குறிப்பிட்டிருந்தோம். இந்த மேக்ஸிமம் 18 mm நம்ம தாண்டியோ கிராஸ் பண்ணிடக்கூடாது. அதாவது அந்த 18 mmக்குள்ளே நம்ம பிளாஸ்டிங் பண்ணுறதை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக இந்த பட்டன் மார்க்கை நம்ம வச்சு பிளாஸ்டிங் பண்ணுறோம்.
கிரேட், அதாவது 43 கிரேட் சிமெண்ட் அல்லது பிபிசி சிமெண்ட் யூஸ் பண்ணுங்கள். கலவைக்கு பயன்படுத்துகிற எம் சாண்டுக்கு நீர் உறிஞ்சும் தன்மை அதிகம் இருப்பதனால ஒரு நாளைக்கு 3 முறைக்கு குறையாமல் 7லிருந்து 10 நாட்கள் க்யூரிங் பண்ணும்போது ஒரு தரமான வால் பிளாஸ்டிங் கிடைக்க வழிவகுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.